Dharshini பெயர் வச்சவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், பொருளாதார ரீதி எப்படி இருக்கும்?
Dharshiniங்கிறது தர்ஷனா Dharshini அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டிங்கிற எழுத்து ஸ்டார்ட் ஆகுறது.
ம். ம்.
டிங்கிற எழுத்து ஸ்டார்ட் ஆனாலே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹை வோல்டேஜ் லெட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. இவங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒன்று ரொம்ப அழகாக இருப்பாங்க, அல்லது மீடியமாக இருப்பாங்க, ரொம்ப நல்லா படிப்பாங்க, அல்லது ரொம்ப மீடியமாக படிப்பாங்க, ரொம்ப சாதாரணமாக சராசரியாக படிப்பாங்க.
ம். ம். ம்.
ஸோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா எதை எடுத்துக்கிட்டாலும் ஒன்று ரொம்ப மிகப்பெரிய சக்ஸஸ், மிகப்பெரிய உச்சம். இன்னொரு சப்ஜெக்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக இருப்பாங்க, படிப்பே வரல, எப்படி பாஸ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரியும் இருப்பாங்க. இல்லை படிச்சுட்டு ரொம்ப மிகப்பெரிய படிப்பில் நம்பர் ஒன் சூரப்புலி அப்படின்னு சொல்லக்கூடியது, நம்பர் ஒன் கிளாஸில் வந்து ஃபஸ்ட்டு எடுக்கிறவங்களாவும் இருப்பாங்க, கிளாஸில் ஃபெயில் ஆகிறவங்களாவும் இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன். அது மாதிரி அழகுல நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப தெய்வீகமாகவும் ரொம்ப அழகுடையவங்களாகவும் இருப்பாங்க.
சரி.
ஒரு சராசரி அளவுள்ளவங்க, அதாவது ரெண்டுமே எக்ஸ்ட்ரீமெண்ட்ல தான் இருக்கும் இந்த பேரில் உள்ளவங்க.
ம். ம்.
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு எது ஏற்புடையதா இருக்கோ அந்த துறையில வந்து இவங்களுக்கு மனசு எதுல இஷ்டமா இருக்கோ அந்த துறையில ஈடுப படிப்பே வரல அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து அழகு நல்லா இருக்கு அப்படின்னாக்கா இந்த மாதிரி விஸ்காம் மாதிரியான ஒரு படிப்புகள், ஒரு நிருபர் மாதிரி ஒரு கேமரா சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி வந்து அழகுணர்ச்சி சம்பந்தப்பட்டது, அந்த மாதிரி போய்க்கலாம்.
ம்.
இல்லை அழகு இல்லை நமக்கு படிப்பு நல்லா வருதுன்னா மருத்துவத்துறைக்கு போறது ரொம்ப நல்லது.